சிந்து வந்து சிவாக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி அந்த துரு அவங்க வந்து இங்கே தான் இருக்காங்க, நான் அவங்கள பார்த்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. உடனே வந்து சிவா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வருவாங்க. கிளம்பி வந்து அந்த துருவை பிடிச்சி வந்து அடித்து கேட்கும் போது வந்து இது பின்னாடி வந்து ஸ்னேகா தான் இருக்கிறது வந்து தெரிய வந்து ஸ்னேகா வந்து ஃபஸ்ட்டு நான் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நான் அதெல்லாம் இது பண்ணலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, இந்த விஷயத்தை நீ ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருந்தா நானே உனக்கு வந்து ஐடியா கொடுத்துருப்பேன் மாமா, ஏன் நீ இந்த விஷயத்தை வந்து மறைச்சிட்ட அப்படின்றாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவா வந்து அந்த கேஸ் விஷயத்துலேருந்து வெளியில் வர போகிறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அடிமை தொழிலாக பண்ணிட்டு இருந்த நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து தனியாக வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அதில் வந்து நல்லா மேல்மேலும் வந்து வளர போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துருந்தா நம்ம ஸ்னேகா வந்து வயித்தெரிச்சல் பட போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படி எபிசோட் கொண்டுட்டு வருவாங்கன்னா வந்து ஸ்னேகா வந்து எப்படி அந்த ஹாஸ்பிட்டலை மூடலாம், எப்படி சிவாவை அழைக்கலாம், சிந்துவையும் சிவாவையும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அப்கமிங்கில் வந்து கொண்டுட்டு வருவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஆறுமுகமும் பைரவியும் கொஞ்சம் கொஞ்சம் புரிதல் அவங்களுக்கு இப்போ தான் வந்து வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி வந்து ஆறுமுகத்தை வந்து புருஷனாக வந்து ஏற்றுக்க போகிறாங்க. ஸோ அது வந்து வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நம்ம ஆறுமுகமும் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சயோட முகத்தை வந்து கிழிக்க போகிறாங்க. ஸோ வந்து சஞ்சயோட முகத்தை கிழிச்சோடனே வந்து நம்ம பைரவி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அந்த இசைக்கியோட முகத்தையும் வந்து கிழிய போகுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.